யாழ்ப்பாணம் பருத்தித்துறை கடற்பரப்பில் அத்துமீறி நுழைந்த இந்திய மீனவர்களை கைது செய்யும் போது இலங்கை கடற்படையினர் நடத்திய துப்பாக்கி பிரயோகத்தில் இருவர் காயமடைந்தனர். காயமடைந்த இருவரும் இன்று அதிகாலை யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். பருத்தித்துறை கடற்பரப்பில் 13 இந்திய மீனவர்களுடன் படகொன்று அத்துமீறி நுழைந்து மீன்பிடியில் ஈடுபட்டது. இந்திய மீனவர்களின் படகில் ஏறி அவர்களை கைது செய்ய கடற்படை வீரர் முயற்சித்த போது கடற்படை வீரரையும் ஏற்றிக்கொண்டு மீனவர்களின் படகு தப்பி செல்ல முற்பட்டுள்ளது. இதனையடுத்து ரோந்து படகில் சென்ற இலங்கை கடற்படையினர் நடத்திய துப்பாக்கி பிரயோகத்தில் இந்திய மீனவர்கள் இருவர் காயமடைந்தனர். கைதான இந்திய மீனவர்களை கடற்றொழில் நீரியல் வள திணைக்களம் பொறுப்பேற்க மறுத்துள்ள நிலையில் பருத்தித்துறை போலீசாரிடம் இந்திய மீனவர்கள் ஒப்படைக்கப்பட்டனர். இதேவேளை காயமடைந்த நிலையில் யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ள இந்திய மீனவர்கள் இருவரையும் தேசிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நேரில் சென்று பார்வையிட்டனர்.
எங்கட மீனவர்னு சொல்கிறாங்க என்னென்றா, தங்கட குறுக்க வருதானே வலையல், நீங்கள் வலையல் எல்லாம் மறந்துட்டு போறீங்களா? உண்மைதானே அது? ஏன்டா நீங்கள் தப்பி போய்க்காத வலையல் தெரியாதானே அவங்க பிடிச்சிருக்க வலையல்.
அது நிறைய வேலை நடக்குது.
டீமாக சேர்ந்து வரணும் மாட்டேனே, இந்த டீமாக வர்ற நீங்களே உங்களுக்கு பெர்சன்டேஜ் என்ன அதிக மீன் பிடிச்சா கூட.
இதேவேளை இந்திய மீனவர்களை கைது செய்யும் நடவடிக்கையின் போது இலங்கை கடற்படை துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டமைக்கு இந்தியா கடும் கண்டனம் தெரிவித்துள்ளது. வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வரும் மீனவர்களை பார்வையிட்ட யாழ்ப்பாணத்தில் உள்ள இந்திய கான்சுலேட் ஜெனரல் காரியாலய அதிகாரிகள் அவர்களை நலன் விசாரித்து அவர்களது தேவைகள் குறித்து அறிந்து கொண்டு மீனவர்களுக்கும் அவர்களது குடும்பத்தினருக்குமான சகல சாத்தியமான உதவிகளையும் வழங்கி வருகின்றனர். புதுடில்லியில் உள்ள இலங்கையின் பதில் உயர்ஸ்தானிகர் அவர்கள் இன்று காலை வெளியுறவுத்துறை அமைச்சுக்கு அழைக்கப்பட்டு இச்சம்பவம் தொடர்பாக கடுமையான எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் எந்த சந்தர்ப்பத்திலும் எக்காரணத்துக்காகவும் பலத்தை பயன்படுத்துவதனை ஏற்றுக்கொள்ள முடியாது எனவும் இவ்விடயம் தொடர்பாக இரு நாடுகளினதும் அரசாங்கங்கள் இடையில் ஏற்கனவே உள்ள புரிந்துணர்வுகள் மிகவும் இறுக்கமாக கடைபிடிக்கப்பட வேண்டும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
எமது கடற்பரப்புக்குள் ஒன்றிணைந்த போது இது இன்றைய தினம் மட்டுமில்லை, இது ஒரு சதாகாலமாக இருக்கும் பிரச்சனையாக இருக்கிறது. சட்டத்துக்கு விரோதமான மீன்பிடியான ஒட்டம் ரோலிங் என்பது இலங்கையிலும் தடை செய்யப்பட்டிருக்கிறது, இந்தியாவிலும் தடை செய்யப்பட்டிருக்கிறது. அந்த உபகரணத்தை கொன்று ஒரு சிலர் இல்லை, பலர் எமது கடற்பரப்புக்குள் எல்லை தாண்டி எமது வளங்களை அழித்து வருகின்றனர். அந்த வகையில் நேற்றைய தினமும் எல்லை தாண்டி வந்திருந்தனர். இது சதாகாலம் வந்திருக்கிறோம். ஆனால் இதற்கு முதல் பல கைது நடவடிக்கைகள் நடைபெற்றிருந்தன பல படகுகளை. ஏனென்றால் எமது ஜனாதிபதி பதவியேற்றவும் உடன் அதிகளவான மீன்பிடி படகுகளை நாங்கள் கைது செய்திருக்கிறோம். மக்கள் விசுவாசமுள்ள அரசாங்கம் என்ற வகையில் நாங்கள் மக்கள் பக்கம் நிற்போம். எமது மக்கள் கூறுகிறார்கள், நாங்கள் தூக்கு போட்டுக்கொண்டு சாவதா, எமது வலைகளை அழிப்பதனால் மீனவர்கள் எங்கிட்ட கேட்கிறார்கள், நாங்கள் உங்களுக்கு வாக்களித்திருக்கிறோம், உங்களை நம்பித்தான் வாக்களித்திருக்கிறோம், முன்னைய அரசாங்கத்தில் நாங்கள் நம்பவில்லை, அவர்கள் கண்டும் காணாமல் இருந்தார், அப்போ நீங்களும் இவ்வாறு கண்டும் காணாமல் இருக்கிறீர்களா என்று கேள்வி இருந்தார். அதன் நிமித்தம் அவர்கள் படகுகளை இலங்கை வரலாற்றிலே அதிகளவான படகை நாங்கள் குறுகிய காலத்தில் கைது செய்திருக்கிறோம். ஏனென்றால் எமது மீனவர்களை பாதுகாக்க வேண்டியது எமது பொறுப்பு, எமது வளத்தை பாதுகாக்க வேண்டியது எமது பொறுப்பு, இந்த வளங்களை எதிர்கால சந்ததியை கொடுக்க வேண்டிய பொறுப்பு. அதன் நிமித்தமாக இன்றைய தினம் ஒரு சிறிய அசம்பாவிதம் நடந்திருக்கு. அதை அவர்களுக்கு புரியப்படுத்தினோம். அவர்களும் உணர்ந்திருக்கிறார்கள். அவர்களை நாங்கள் குணப்படுத்தி இந்தியாவுக்கு மீள அனுப்புவோம். ஆனால் அவர்களது படகுகளை கைமுதல் செய்யப்பட்டு அது அரசுடைமையாக்கப்படும் என்பதை இந்த இடத்தில் கூறுகிறோம்.